பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிந்தனையாளர் பிரிவின் சார்பில் மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியில் நிறைவாக உரையாற்ற இருக்கிற தெற்கு பெங்களூர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், மூன்றாவது முறையாக அமையப்போகிற நரேந்திர மோடி அமைச்சரவையில் இடம்பெறப் போகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர்களாக தமிழகத்தில் எப்படி அண்ணாமலை அவர்கள் திகழ்கிறாரோ அதே போல கர்நாடக மாநிலத்தில் ஒரு எழுச்சி மிக்க இளைஞராக உருவாகி வருகிற திரு தேஜஸ்வி சூர்யா அவர்களே, இங்கே எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கிற நாடறிந்த சொற்பொழிவாளர், ஆன்மீக இலக்கிய முகம் கொண்ட, சிரிக்க வைத்து சிந்திக்க வைக்கக்கூடிய ஆற்றல் மிக்க தமிழகத்தின் தலை சிறந்த சொற்பொழிவாளர்களில் ஒருவராக திகழ்கிற சொல்லின் செல்வர் என்னுடைய அருமை சகோதரர் திரு மணிகண்டன் அவர்களே, கோவையிலே வெற்றி வேட்பாளராக களத்திலே இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் அங்கே வெற்றி பெறுவதற்காக மிகச்சிறந்த வியூகங்களை வகுத்து செயல்படுகிறவர்களில் முக்கியமான அமைப்பாக இருக்கிற சிந்தனையாளர் பிரிவின் முக்கியமான நிர்வாகியாக துடிப்போடு பணியாற்றக்கூடிய ஆடிட்டர் சுந்தரேசன் அவர்களே, இவர்களையெல்லாம் பின்னணியில் இருந்து இயக்கக்கூடிய யதார்த்த ஜோதிடர், மிகச்சிறந்த ஒரு டீமை தன்னோடு வைத்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் செல்வி அவர்களே, அறிவார்ந்த அவையோரே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என் பணிவான வணக்கம். தேர்தல் 2024 என்கிற தலைப்பில் இந்த கருத்தரங்கம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக மத்தியில் மீண்டும் மோடி அவர்கள் ஆட்சிதான் வரப்போகிறது என்று உறுதியாக தெரிந்திருக்கிற நிலையில், இங்கே தமிழகத்தில் மட்டுமல்ல அகில இந்திய அளவில் எப்படி எதிர்க்கட்சிகளுக்கு பதற்றம் தொற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் நாள்தோறும் செய்தித்தாள்களில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
பிரதம அமைச்சர் அவர்களை கடந்த 2 தினங்களாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களும் அவரது வாரிசு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்கிற அந்த பேச்சுக்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் தரம் தாழ்ந்து போவது என்பது புதிதல்ல. மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களை மலையாளி கோமாளி என்று தொடங்கி பல வகையில் இழிவுபடுத்தி பேசி படுதோல்வி கண்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அவருக்கு பிறகு மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அரசியலில் அவரை போல அவச்சொற்களை சந்தித்த ஒரு பெண் அரசியல் தலைவரே இருக்க முடியாது. அவரை அவ்வளவு மட்டரகமாக, இழிவாக, தனிப்பட்ட முறையில் கேரக்டர் அசாசினேஷன் என்று சொல்லக்கூடிய வகையில் தாக்கிய கட்சிதான் திமுக. ஆனால் அவரிடமும் மண்டியிட்டு தோல்வியடைந்த கட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே திமுக வரம்பு மீறி தூற்றுகிறது என்றால் தோல்வி பயத்தில் பிதற்றுகிறது என்று பொருள். நரேந்திர மோடி அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தனிப்பட்ட முறையில் ஏன் தாக்குகிறார்கள்? அதற்கு காரணம் இருக்கிறது. நான் கோவையிலே சொன்னேன். அதற்கு காரணம் 2 தினங்களுக்கு முன்னால் உத்தரகாண்ட் மாநிலத்தில் பாரத பிரதமர் வெளியிட்ட பிரகடனம். அதற்கு காரணம் மீண்டும் தமிழகத்தில் உத்தரகாண்டுக்கு பிறகு தமிழகத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்த போது மோடி அவர்கள் வெளியிட்ட பிரகடனம். அது என்ன பிரகடனம்? நான் 3வது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வருகிற போது இப்போது இருப்பதை விட ஊழலுக்கு எதிரான என்னுடைய நடவடிக்கைகள் உக்கிரமாக இருக்கும், மிக வீரியமாக இருக்கும். ஒரு ஏரியாவிற்கு கராரான ஒரு போலீஸ் அதிகாரி வந்து உட்கார்ந்தால் பிட்பாக்கெட்காரனுக்கும் திருடனுக்கும் எரிச்சலாகத்தான் இருக்கும், தொழில் பாதிக்கப்படுகிறது என்று. அப்படித்தான் திமுக, அப்படித்தான் காங்கிரஸ், அப்படித்தான் அந்த அணியில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்கள். அதனால் தான் பிரதமர் மிகச்சரியாக சொன்னார், வெறும் வாரிசு அரசியலை மட்டும் திமுக கோபமடையவில்லை. ஏனென்றால் அது அவர்களுக்கு மறுக்கவே முடியாத பேருண்மை. ஆனால் அதை தாண்டி பிரதமர் சொன்னார், அந்த மேடையிலே, இந்தி கூட்டணி மேடையிலே கைகோர்த்திருக்கிற கட்சிகளுடைய தலைவர்களுடைய முகங்களை எல்லாம் ஒரு முறை பாருங்கள், அத்தனை பேரும் ஊழல் புகார்களுக்கு ஆட்பட்ட தலைவர்கள் என்று பாரத பிரதமர் தோலுரித்தார். தோலுரித்தவுடன் இவர்களுக்கு எரிச்சல் வருகிறது. ஏன் எரிச்சல் வருகிறது? 3வது முறை நான் வந்து உட்கார்ந்தால் இப்போது இருப்பதை விட இன்னும் மோசமாக இருக்கும் நடவடிக்கைகள் என்று சொல்லுகிறார்.
அவர் அப்படி சொன்னால் அது ஒரு பக்கம். இங்கே அண்ணாமலை அவர் ஏற்கனவே இவர்கள் வயிற்றில் புளியை கரைத்துக் கொண்டிருக்கிறார். டெய்லி ஒரு ஊழலை எடுத்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் பங்குக்கு அவர் வெற்றி பெற்று மத்திய அமைச்சரவையில் நிச்சயமாக இடம்பெறுவார். அவர் கையில் ஏற்கனவே போலீஸ் அதிகாரி, அவர் கையில் தப்பித்தவறி சிபிஐ மாதிரி ஒரு இலாக்கா மாட்டுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் கதை என்ன ஆகும்? அப்ப அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லுவார்? என் பேரு அண்ணாமலை, எனக்கு இன்னொரு பேஸ் இருக்குன்னு காட்டுவார். அதுதான் இவர்களுக்கு பயம். மலடா அண்ணாமலை அப்படின்னு சும்மா அதிருதவங்க அந்த முகாமில். பிரதமர் ஒரு பக்கம் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை, அண்ணாமலை ஒரு பக்கம் நான் ஃபைல்ஸ் எல்லாம் கிளறுவேன், வரிசையா சில பேர் ஜெயிலுக்கு போவாங்கன்றார். ஆகவேதான் இவர்களுடைய பேச்சில தரம் தாழ்ந்து கொண்டே போகிறது. எவ்வளவு விவஸ்தையே இல்லாமல், நான் சொன்ன 2 தினங்களுக்கு முன்னாடி, எவ்வளவு விவஸ்தையே இல்லாம ஒரு கூட்டணி கட்சி சார் ஊழல் ஒழிக்கப்படணும்னா இவங்க அதுக்கு பதில் சொல்றாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இவர்கள் இதற்காகவே ஆட்சிக்கு வரக்கூடாது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வாய்ப்பே இல்லை, அது வேற விஷயம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அமலாக்கத்துறையின் அதிகாரத்தை குறைப்போம். ஏண்டா இது சொல்லுவதும் ஒன்றுதான், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்தந்த ஏரியாவில் போலீஸ் ஸ்டேஷனை மூடிவிடுவோம் என்று சொல்லுவதும் ஒன்றுதான். இப்படியே வெளிப்படையாக ஒரு தேர்தல் அறிக்கையில் அவர்கள் வாக்குறுதி கொடுக்கிறார்கள். நாம இந்த தொகுதியினுடைய வேட்பாளரை பற்றி சொல்ல வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும். அவர் அண்ணாமலையினுடைய ஹிட் லிஸ்ட்ல இருக்கிறதுல ஒருத்தராக தான் இருப்பார் எனக்கு தெரிஞ்சு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் மேல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு. அது நிச்சயமாக விரைவுபடுத்தப்படும். ஏன்னா சிபிஐ வந்து அந்த வழக்கை வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்கிறது. என்ன வழக்கு? Telephone exchange. ஒரு வீட்டில் சார், வீட்டில் ஒரு டெலிபோன் எக்ஸ்சேஞ்சு, டெலிபோன் இலாக்காவுடைய கணக்கிலேயே வராம நூற்றுக்கணக்கான லைன் சன் டிவிக்கு கேபிள் கனெக்ஷன், அதுல மிக விரிவான விசாரணை நடைபெறாமல் அவர் விடுவிக்கப்பட்டு விட்டார். சிபிஐ அதை எதிர்த்து அப்பீலுக்கு போயிருக்கிறது. அந்த அப்பீல் ஸ்டில் பெண்டிங். அந்த அப்பீல்ல வந்து சிபிஐ அதை வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைப்பதாக நான் அறிகிறேன். நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த வேட்பாளருக்கு துணிச்சல் இருக்குமானால் அதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை என்று சொல்ல வேண்டியதுதானே. நீங்கள் என்ன செய்தீர்கள்? செல்வி ஜெயலலிதா அவர்களை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று இங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்த வழக்கை கர்நாடக மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என்று மறைந்த அன்பழகன் வழக்கு தொடுத்தாரா இல்லையா? நீங்கள் அதே யாட்சிக்கு கடைபிடியுங்கள். உங்கள் மீதான கேஸ வேற ஸ்டேட்ல மாத்துறதுக்கு எங்களுக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லை. தயாநிதி மாறன் துணிச்சலாக இருந்தால் பிரச்சாரத்திற்கு வரும்போது சொல்ல வேண்டும். இல்லை என்றாலும் அண்ணாமலை உங்களை வேறு மாநிலத்தில் களித்தின்ன வைப்பார் என்றுதான் சொல்லப்படுகிறது. அது வேற விஷயம்.
எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இவர்கள் எப்படி அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். அந்த தயாநிதி மாறன் அவர்களை பற்றி சொல்லும்போது இன்னொரு விஷயமும் சைமல்டேனியஸாக நினைவுக்கு வருகிறது. இவர்கள் எப்படிப்பட்ட சந்தர்ப்பவாதிகள், சுயநலமிகள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதியினுடைய வாக்காளர்கள், இங்கே வந்திருப்பவர்கள் 10 பேர் 50 பேரிடம் சொல்லி எதிர்ப்பு வாக்குகளை ஒருமுகப்படுத்த வேண்டும். உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபோது 2006 to 11 காலகட்டம், மதுரையிலே தினகரன் பத்திரிகையினுடைய அலுவலகம் எரிக்கப்பட்டது. எரிக்கப்பட்டு அதில் 3 பேர் உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள். எதற்காக எரிக்கப்பட்டது என்று உங்களுக்கு நினைவிருக்கிறதா? தினகரன் பத்திரிகை ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டது. என்ன கணிப்பு? குடும்பத்திற்குள் குழப்பம் அப்போதுதான் தொடங்கியது. திமுகவிலே மு க ஸ்டாலின் அவர்களுக்கு செல்வாக்கு அபரிமிதமாக இருக்கிறது, மு க அழகிரிக்கு அவ்வளவாக இல்லை என்று அந்த கருத்து கணிப்பு சொன்னது. அதற்காக அந்த பத்திரிகை அலுவலகத்திற்குள் புகுந்து அராஜகம் செய்து, அடித்து துவம்சம் செய்து, மிஷின் மீதெல்லாம் தாக்குதல் நடத்தி, அகப்பட்டவர்கள் மேலெல்லாம் உருட்டக்கட்டையால் அடித்து ரகளை செய்து 3 பேரை எரித்து விட்டார்கள். தீ விபத்தில் 3 பேர் மாண்டு போனார்கள். யாரும் வெளியே ஓடி வந்து உயிர் பிழைத்தால் போதும், இல்லாவிட்டால் பெரும் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். அப்போ வழக்கு தொடுக்கப்பட்டது. அதில் சம்பந்தப்பட்டவர்கள்லாம் விடுதலையானார்கள். ஆனால் அது வேற விஷயம். அப்போது நீங்கள் நன்றாக இங்கே கவனிக்க வேண்டும். இங்கே போட்டியிடுகிற வேட்பாளர் தயாநிதி மாறனுடைய அண்ணன் முரசொலி மாறன், சாரி கலாநிதி மாறன், அவர் என்ன செய்தார் தெரியுமா? அடுத்த பிளைட்ல மதுரை போய் இறங்கினார். சம்பவம் நடந்த உடனே நீங்கள் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மதுரையில் போய் இறங்கி அவர் கொடுத்த பேட்டி, இந்த குற்றத்திற்கு யார் காரணம் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். அழகிரி பேரை சொல்லாமல் சொல்லுகிறார். இறுதி வரை விடமாட்டோம், ஜஸ்டிஸ் கிடைக்க வேண்டும் எங்களுக்கு, நீதி நிலைநாட்டப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும், போர் தொடரும் என்று. அவர் மட்டும் இல்ல, அவருக்கு அடுத்த நாள் இதே குரலை எதிரொலித்து திமுகவுக்கு ஒத்து ஊதியது யார் என்றால், நான் ரொம்ப வேதனையோடு சொல்லுகிறேன், திமுகவுக்கு அப்போது, அதாவது கலாநிதி மாறனுடைய குரலுக்கு ஒத்து ஊதியது யார் என்று சொன்னால் ஹிந்து என் ராம். கடைசியில் அதுல உறுதியாக இருந்தீர்களா? கல்பிட்ஸை புக் பண்ணி சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்று சொன்னீர்களே, அதில் உறுதியாக இருந்தீர்களா? கலைஞர் கூப்பிட்டு மிரட்டியவுடன் பயந்தவர்கள் தான் இவர்கள். அப்ப என்னாச்சு? அப்போ உருவானதுதான் உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக சொல்லுகிறேன், சன் டிவிக்கு போட்டியாக கலைஞர் டிவி ஆரம்பித்ததே அப்போதுதான். அதற்கு புரண்ட பணம் தான் 2Gயிலே வருகிறது. அந்த அதுல சம்பந்தப்பட்ட கம்பெனிகள், லஞ்சம் கொடுத்த கம்பெனி, அவர்கள் தான் ஒன் ஆஃப் the financiers. அதை வேகமா திருப்பி கொடுத்தார்கள். எவ்வளவு? 200 கோடி கடன் வாங்கினாங்களாம், உடனே வேகமா திருப்பி கொடுத்துட்டாங்களா. என்னென்ன மாதிரி பித்தலாட்டம் பாருங்க.
அப்போ அந்த பிரச்சனையை அத்தோடு ஆற போட்டாங்க. கடைசியில் என்னாச்சு, கலாநிதி மாறனும் பொத்துன்னு போட்டாரு, என் ராமும் பொத்துன்னு போட்டாரு. எதற்காக இதை நான் நன்றாக நினைவிருக்கிறது என்றால், அப்போது என்ன செய்தார்கள் என்றால், திரு சோ அவர்களை அழைத்தார்கள். பத்திரிகை சுதந்திரத்திற்கு பெரிய அச்சுறுத்தல் வந்துவிட்டது. திரு சோ அவர்கள் எவ்வளவு பல விஷயங்களை தீர்க்கதரிசியாக சொல்லியிருக்கிறார். இதை சொன்னபோது நான் கூட இருந்தவன். அவரிடம் கேட்டார்கள், பத்திரிகை சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்திருக்கிறது, ஆகவே பெரிய அளவிலே ஒரு எதிர்ப்பு கூட்டம் நாம் போட வேண்டும், நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். சொன்னபோது திரு சோ அவர்கள் ராம் அவர்களிடம் சொல்லியிருக்கிறார், இது பத்திரிகை சுதந்திரத்திற்கு அச்சுறுத்தல் அல்ல, இது ஒரு குடும்ப பிரச்சனை, இவர்களுக்குள் அடித்துக் கொள்ளுகிறார்கள், நாளை சேர்ந்து விடுவார்கள் கருணாநிதி மிரட்டினால் என்று சோ சொன்னார். அதுதான் நடந்தது. இந்த பிரச்சனையை அப்படியே பொத்துன்னு போட்டு சரண்டர் ஆயிட்டாங்க. கடைசியில் என்னாச்சு, நான் இறுதி வரை போராடுவேன், ஓய மாட்டேன் என்று சொன்ன கலாநிதி மாறன் ஒரு குறைச்சலும் கிடையாது. இப்படி தங்கள் சுயநலத்திற்காக யாரையும் காவு கொடுக்கக்கூடிய ஒரு செட்டை சேர்ந்தவர் தான் திமுக சார்பில் இங்கே போட்டியிடுகிறவர். ஆகவே இது வாக்காளர்களிடம் பாஜக நண்பர்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், நினைவுபடுத்த வேண்டும். அவருக்கும் அடிமட்ட மக்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா, நாங்க அதிமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு போடாதீங்க, தயவு செய்து எந்த தொகுதியிலுமே போடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் போன் பண்ணி சொல்லுங்க, அதிமுக கேண்டிடேட்ஸ் ஜெயிச்சு என்ன பண்ண போறாங்க, பார்லிமெண்ட்ல போய் பகோடா சாப்பிடுறதுக்கா? எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு கணக்கு போட்டார். அவன் போட்ட கணக்கு ஒன்று, இவன் போட்ட கணக்கு ஒன்றுன்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த கதை தான் எனக்கு எடப்பாடி பார்த்தா ஞாபகம் வருது. முதல்ல கூட்டணிக்கு ஆள் இல்லாம அவங்க ஆபீஸ்ல அவர் உட்காந்துட்டு இருக்காரு, கீழே நிர்வாகிகள் இருந்திருக்காங்க. வெள்ளையும் சொல்லையுமா ஒரு ஆபீஸ் உள்ள போயிருக்கான். சார் வாங்க வாங்க அப்படின்னு தலைமை கழகத்தில் இருந்தவங்க கூப்பிட்டு மாடியில தான் கூட்டணி பேச்சுவார்த்தை. அவன் சொல்லியிருக்கான், இல்லைங்க நான் தண்ணி கேனை எங்கே இறக்குறதுன்னு கேன் போடுறவன் அப்படின்னு. அந்த நிலைமையில எடப்பாடி இருந்தாரு. அப்புறம் என்ன பண்ணாரு, முதல்ல திமுக கூட்டணியிலிருந்து யாராவது வரும்னு எதிர்பார்த்தாரு, அது நடக்கல. அப்புறம் சிறுபான்மை எல்லாம் தனக்கு ஓட்டு அப்படியே புரண்டு வந்துடும் நினைச்சுக்கிட்டு, ரொம்ப வேதனையோடு சொல்லுகிறேன், எவ்வளவு சுயநலமிகள் என்று பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி SDPI மாநாட்டுக்கு போகும்போது நெற்றியில இருந்த ஊதியை அழித்து விட்டு போகிறார். இப்படிப்பட்ட பச்சோந்தி அரசியலை நான் பார்த்ததே இல்லை. அம்மா அவர்கள் இஃப்தார் விருந்து நடத்தும் போது மேடையிலே இருந்த அவர்கள் பன்னீர்செல்வமானாலும் எதிர்வரிசையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களானாலும் நெற்றியிலே குங்குமம் வழக்கமாக எப்படி இருக்குமோ, விபூதி இருக்குமோ, அப்படித்தான் அத்தனை பேரும் உட்கார்ந்திருப்பார்கள். அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்கள் இதே புரசவாக்கம் பகுதியில் இருக்கிற கிறிஸ்துமஸ் விழா நடத்துவார், அதற்கும் அப்படித்தான் போவார்கள். ஆனால் SDPI என்ற ஒரு விரும்பத்தகாத கட்சியோடு எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு கூட்டணி வைத்து ஓட்டு அரசியலுக்காக நெற்றியிலே இருக்கிற விபூதி அழித்து விட்டு அந்த கூட்டத்துக்கு போனார். எதற்காக சொல்லுகிறேன், அந்த கட்சிக்கு போடுகிற ஓட்டு என்பது, தயவு செய்து சொல்லுகிறேன், அது திமுகவுக்கு போடுகிற ஓட்டை விட மிக மோசமாக அதற்கு சமம் என்றே நான் சொல்லுவேன். ஏனென்றால் எப்படி திமுக மைனாரிட்டி மக்களை தாஜா செய்து பெரும்பான்மை சமூகத்தினரின் நம்பிக்கைகளை தொடர்ந்து இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறதோ, அதே வேலையைத்தான் எடப்பாடி பழனிசாமியும் ஆட்சியில் இருந்தபோது செய்தார். அவர் ஆட்சியிலே தான் உங்களுக்கு மறந்திருக்கும், கந்த சஷ்டி கவசம் அவரது ஆட்சியில் தான் இழிவுபடுத்தப்பட்டது. நான் போய் ஒன்று இரண்டு அமைச்சர்களிடம் இப்படியெல்லாம் இருக்கிறது, நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள், அம்மா இருந்தால் குண்டர் சட்டத்தில் அல்லவா கைது செய்திருப்பார் என்று கேட்டேன். வாயில் கொழுக்கட்டை வைத்துக் கொண்டு அமைதியாக இருந்தார்கள். எடப்பாடி பழனிசாமி என்ற தினம் முதலமைச்சர். நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்திய பிறகுதான் வழக்கே பதிவு செய்யப்பட்டது. இதுதான் இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய நிலை. அது தொடர்ச்சியாக அவர்களுக்கு இருக்கிறது. ஒரு காலத்திலே விடுதலை ஆசிரியர் வீரமணி 786 என்ன அல்லாவின் டெலிபோன் நம்பரா என்று கேட்டுக்கொண்டிருந்தார். இப்போது அந்த கேள்வியெல்லாம் ஓரங்கட்டி தூக்கி போட்டு விட்டார். ஏனென்றால் அவனையெல்லாம் சீண்டினால் என்ன கதியாகுமோ என்ற பயம் அவருக்கும் வந்துவிட்டது. ஆகவே நான் சொல்லுகிறேன், இந்துக்களை இழிவுபடுத்துகிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாடம் புகட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அண்மையிலே ஆராசா பேசினார். ஸ்ரீராமருக்கு பிரம்மாண்டமான ஆலயம் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் காத்திருப்புக்கு பிறகு அயோத்தியிலே மோடி அவர்கள் அரசில் ஆட்சியில் பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கிறது ஸ்ரீராமருக்கு ஆலயம். நாடு முழுவதும் இங்கே குறைவாக இருக்கலாம், வடக்கே பெரும் எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது ராமருக்கு ஆலயம் எழுப்பியது. அந்த ஆலயம் எழும்பிய அந்த பெருமை, அதனுடைய தாக்கம் இந்திய உபகண்டத்தின் பல பகுதிகளில் இருக்கிறது. இங்கே ஆ ராஜா கொழுப்பெடுத்து போய் சொன்னார், எனக்கு ராமர் என்ற இது ஒருத்தர் மீது இருப்பதாகவே நான் நினைக்கவில்லை, எனக்கு அந்த நம்பிக்கையே கிடையாது. அதற்கு பாடம் புகட்டுவதற்கு இப்போது வாக்காளர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, அதை நழுவ விடாதீர்கள் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். 2 தினங்களுக்கு முன்னால் உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு உத்தரவை பார்த்திருப்பீர்கள். தமிழகத்திலே நடைபெறுகிற மணல் கொள்ளை நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் இதிலே சுருட்டப்பட்டிருக்கிறது. மத்திய புலனாய்வு அமைப்புகள், மத்திய விசாரணை அமைப்புகள், நீங்கள் சாதாரணமாக அல்ல, ட்ரோன் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய IITயை கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய வல்லுநர்களை அனுப்பி எவ்வளவு அடி ஆழத்திற்கு அனுமதிக்கப்பட்ட அளவை விட தமிழகத்தில் ஆற்று மணலை இவர்கள் சுரண்டி கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து வழக்கு பதிவு செய்த பிறகு
ஒரு
நாங்கள் கொடுக்க தயார் என்று வெளிப்படையாக சொல்லுவதற்கு பயந்து
கேரண்டீட் ஆட்டோனா அது ராபிடோ ஆட்டோ. எல்லா வெதரிலும் 5 நிமிஷத்துல கிடைக்கும். இல்லைன்னா 50 ரூபாய் உங்களுக்கு.
5 இல்லைன்னா 50, 5 இல்லைன்னா 50.
சொல்லிவிட்டது. கலெக்டர்கள் போய் அவர்கள் கேட்கிற தகவலை சொல்ல வேண்டும் என்று 2 தினங்களுக்கு முன்னால் உத்தரவு போட்டுவிட்டது. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், எந்த அளவுக்கு ஊழல் ஊறி போயிருக்கிறது தமிழகத்தில், அதுதான் அவர்களுக்கு பாஜக மீது எரிச்சல் வருவதற்கு காரணம். பாஜக எழுச்சி பெறுவது ஊழல் ஒழிப்புக்கு வழிவகுக்கும் என்று நீங்கள் சிந்தனையில நிறுத்த வேண்டும். பாஜக எழுச்சி பெறுவது தமிழக அவர் பதவியை விட்டு விலகி சில ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவர் IPS அதிகாரியாக எஸ்பியாக கண்டினியூ ஆகியிருந்தால் இன்றைக்கு ஐஜி, இன்னும் அடுத்த 2-3 தினங்களில் 2-3 ஆண்டுகளில் அவர் டிஜிபி, அதற்கு பிறகு அவர் சிபிஐ டைரக்டர் என்று எந்த நிலைக்கே போயிருக்கலாம். ஒரு மனிதன் தன்னுடைய பதவி உயர்வு, தன்னுடைய லட்சியம், அதான் இந்த டிபார்ட்மெண்ட் மீது அவருக்கு இருந்த கனவு எல்லாவற்றையும் எடுத்து வைத்துவிட்டு இந்த நாட்டிலே ஊழலற்ற ஆட்சிக்கு விட்டிட்டு இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும் என்று தன்னுடைய குடும்பம், இளம் மனைவி, ஒரு சிறு குழந்தை, அவர்களையெல்லாம் கவனிக்காமல் நாடு முழுவதும் நூற்றுக்கணக்கான நாட்கள் சுற்றிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது இல்லையா? அவர் முன்னெடுத்திருக்கிற மாற்றத்துக்கான அரசியல், அதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டாமா? தமிழகத்தில் மாற்றம் வர வேண்டும். 67க்கு பிறகு மாற்றத்திற்கான முயற்சியை மூப்பனார் முன்னெடுத்தார், அது நடக்கவில்லை. இப்போது நடப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை தவறவிடாதீர்கள் என்று நான் உங்களை மன்றாடி கேட்டுக் கொள்கிறேன். தேசிய சக்திகள் இங்கே எழுச்சி பெறுவதற்கு சரியான வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை நாம் தவறவிடக்கூடாது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு வேட்பாளரும் வெற்றி பெற வேண்டும். அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சராவார் என்று நான் சொன்னேன். தேஜஸ்வி சூர்யா, அதே போல இளைஞராக இருக்கக்கூடிய வினோத் அவர்களை நீங்கள் வெற்றி பெற்றால் அவருக்கு உயர்வு கிடைக்கும்.
நமக்கு தவறான மனிதர்களுக்கு ஓட்டளிக்கவில்லை என்ற மன திருப்தி கிடைக்கும். மனசாட்சிக்கு பயந்து ஓட்டளிப்பதற்கு நம்மில் ஒவ்வொருவரும், நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன், நீங்களெல்லாம் காலையிலே வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்கக்கூடியவர்கள் தான், அறிவார்ந்த வாக்காளர் பெருமக்கள் தான். எனக்கு முழுமையாக உங்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் நான் உங்களிடத்தில் வைக்க விரும்புகிற வேண்டுகோள், நீங்கள் வாக்களித்தால் போதாது, உங்கள் உறவினர்கள் வாக்களித்தால் போதாது, உங்கள் நண்பர்கள் வாக்களித்தால் போதாது, உங்களுக்கு ஒரு குரூப் மாதிரி இருக்கக்கூடிய, உங்களோடு தொடர்பு எல்லையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும், அவர்கள் சென்னையிலே இருக்கலாம், வெளியூரில் இருக்கலாம், போய் பாஜகவுக்கு வாக்களித்து விட்டாயா என்ற கேள்வியை நீங்கள் அவர்களிடம் முன்வைக்க வேண்டும். இந்த செய்தி நாடு முழுவதும் பரவ வேண்டும். இந்த முறை வாக்குப்பதிவு 80% நடைபெறுமானால் பாஜக நம்பிக்கையோடு இருக்கலாம். அதை செய்யுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மிக்க நன்றி சார். இதுல கோயம்புத்தூரோட ஃபோர்ஸோட இங்க சென்னையோட ஃபோர்ஸ்.